ஹாய் ஆல் பிக் பாஸ் ரசிகர்களே, ஃபாலோ எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லவங்களே. ஓகே, ரெண்டு பேர் வெளியில போறாங்கன்னா சுபிக்ஷா அமித் தான் எல்லாருமே நினைச்சாங்க. பட் கடைசி நேரத்தில் செம ட்விஸ்ட் அடிச்சிட்டாங்க. சேனல் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டதில்ல. ஓட் படி பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா தான் லாஸ்ட் இவங்க ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தாங்க கனி. ஆனா சாண்ட்ராவை காப்பாத்துறதுக்காகவும் சுபிக்ஷாவை ரிட்டைன் பண்றதுக்காகவும் பாருக்கு வெற்றியை வாய்ப்பை எடுப்பு ஏற்படுத்தி தர்றதுக்காகவும் அன்ஃபேரான எவிக்ஷன் கனியை வெளில அமிச்சிட்டாங்க. உள்ள இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து கனி தான் வேணும்னும் போது மக்கள் வந்து தேர்ந்தெடுத்தது கனின்னு சொன்னது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்யில. மக்கள் யாருமே உள்ள இருக்கிறவங்களுக்கும் கனி தான் வேணும், வெளியில இருக்கிறவங்களுக்கும் கனி தான் வேணும். ஆனா நீங்க சாண்ட்ராவை ரிட்டைன் பண்ணிட்டீங்க. காரணம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் விக்ரம் விக்கல்ஸ்ன்னு சொல்றாங்க. ஏன்னா அவரோட கேம் பிளே வந்து கனினால ஸ்டக் ஆகுது அப்படின்றதும், இன்னொரு சுபிக்ஷாவை ரிட்டைன் பண்றது. சுபிக்ஷா வந்து வினோத்தோட க்ளோஸ் ஆருன்னு ஃபேமிலி மெம்பர் சொல்லிட்டு போனோன்னே நான் மானடிச்சு அஹ், கும்பிடுறேன் சாமி க்ளோஸ் ஆறாங்க பாருங்க. அந்த பொண்ணை நான் தப்பு சொல்ல, எல்லாம் இருக்கு. இருந்தாலும் இந்த கேம் பிளேன்னு ஒண்ணு இருக்குல்ல, வஜ்ராயுதம் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க அந்த சமையல் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடறதுக்கு மட்டும் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்ட பார்வதி சாப்பாடு டாஸ்க் அந்த வார்டன் டாஸ்க்ல கூட எஃப்ஜே தான் சமையல் பண்ணி போட்டது. இந்த அம்மா சமைக்கல. அப்ப கூட சும்மா பொரியல தாளிச்சு கொட்டிட்டு அதை அவளே ஒத்துக்கிட்டா. எஃப்ஜே வந்து ஆக்டிவிட்டி ரூம்ல நின்னு நான் தான் சமைச்சேன்னு சொல்லும் போது இல்லைன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல சொன்னான் இதுவா கூட சும்மாவா கூட இது சமைச்சிருந்தா நான் தான் சமைச்சேன்னு பயங்கரமா வந்து வரிஞ்சு கட்டின்னு வந்திருக்கோம். விக்ரமோட கேம் பிளேவை காப்பாத்துறதுக்காகவும் இவங்க எல்லாம் நைட்ல சேர்ந்து பிளான் போட்டாங்க. திவ்யா அந்த மாதிரி இருக்கிறா அப்படின்னு திவ்யாவை கண்ட்ரோல் பண்றதுக்கு சில ஆக்டிவிட்டி டிராமா பிளே எல்லாம் வந்து கொஞ்சம் நான் பண்றேன் பாரு அப்படிலாம் சொல்லி ஒரு நைட் வந்து பயங்கரமா பிளான் பண்ணாங்க. திவ்யா அன்னைக்கு க- இவளோட சண்டை போட்டிருந்ததுல அந்த மார்க்கிங் மார்க்கிங்னா அப்படி பார்த்தா பார்வதி கூட தான் வந்த புதுசுல உங்களுக்கு குறும்படமே வெளியில ஃபுல்லா ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. நீங்க மார்க்கிங் பண்ணீங்க பயங்கர கனி தலையா இருந்த போது அதெல்லாம் வெளியில வந்து எதுவுமே கேட்டுக்கவே இல்லை. இப்ப திவ்யா மார்க்கிங், திவ்யா பண்ண மார்க்கிங் ஏன்னா பார்வை டார்கெட் பண்றதுனால கேப்பீங்க. சபரி திவ்யா ரெண்டு பேரும் அந்த கலர் கோழி குச்சி தலையை அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. அவங்களே பின்னாடி வந்து புறம் பேசுது அவன் அந்த பொண்ணோட உட்காந்துன்னு. இப்பேற்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து நான் சொல்றது பர்சனல் பேச தேவையில்ல. ஆனா கமருதீன் வெளியில எடுத்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நேஷனல் டிவில வந்துருச்சு. அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாரு, ஒத்த ரோசா புள்ளைய ரொம்ப நல்லா வளர்த்துருக்குமான். அவங்க வீட்டு நண்டு சிண்டெல்லாம் வச்சுன்னு நான் போட்ட ஹாட் பிக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்கறதும், நான்வெஜ் சாப்பிட்டு ரிவ்யூ போட்ட ஆள் வந்து இங்க மீன் குழம்பு சட்டி நாத்த வந்து தொலைக்க மாட்டேன்னு சொல்றதும், இந்த மாதிரி ஃபவுல் பிளே எல்லாம் பண்ணா அதே மாதிரி உள்ள போயிட்டு பே- இவர் தலை ரூம்ல போய் படுத்துட்டு தூங்குறதும், அதை வந்து டிஸ்டர்ப் பண்றதுக்காக பிக் பாஸ் வந்து திரையை விலக்கி பார்க்காதீங்க. எங்க கிளாஸ் டோர் அதுக்கு பின்னாடி இருக்க திரையை எப்படிங்க வந்து திவ்யா விலக்கி பார்க்க போறாங்க? அதாவது சேனல் வந்து வெளியில அனுப்புறாங்கல்ல கடை அப்படின்னு சொல்லிடக்கூடாது, எல்லாம் மக்களோட ஓட்டுனால வெளியில அனுப்புறாங்கன்னு காமிச்சிக்கணும். அதே மாதிரி எப்படா யாரை பத்திடா குறை சொல்லலாம்னு விக்ரம் கிட்ட கேட்டு கேட்டு பண்ற மிக்சர் சுபிக்ஷாவெல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க. அஹ் நல்ல கனி கனி வந்து அவங்க கேம் பிளே பண்ணாங்க, சில பாய்சனஸ் விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அப்ப எதுவுமே பண்ணாம உள்ள இருந்தாலும் மிக்சர் தானே சொல்லுவாங்க. அதுக்காக இவ்வளவு சீக்கிரம் அனுப்பியிருக்க தேவையில்ல. கெலவின் சொன்ன சாண்ட்ரா பயங்கர டிராமா ப்ளே பண்ண சாண்ட்ரா அப்படியே ஒன் வீக்கு ஒன் வீக் அப்படியே மாத்தி மாத்தி நடிக்கிற சாண்ட்ராலாம் உள்ள இருக்கும்போது, அஹ் ப- அதை விஷம் கக்கிற பார்வதிலாம் உள்ள இருக்கும்போது ஓகேவா இருக்கும்போது கொஞ்சம் கன்னிங் கனியும் இருந்துட்டு போயிருந்திருக்கலாம். பட் என்ன பண்றது, சேனல் வந்து மக்களோட பேர்ல க பழிய போட்டு பேக்கப் பண்ணி அமிச்சிட்டாங்க. உண்மை போய் தெரியல, விக்ரம் விஷயமா இல்ல சாண்ட்ரா விஷயமான்னு. இப்படி பலதரப்பட்ட கருத்துக்கள் போயிட்டு இருக்கு கனியின் வெளியேற்றத்தை குறித்து. நம்ம சேனல் வளர்ந்து வர ரொம்ப ரொம்ப குட்டி சேனல், எந்த பிஆரும் கிடையாது. ஸோ நான் வந்து பிக் பாஸ் ரசிகை, அதனால பிக் பாஸை வந்து ஃப்ரம் the beginning பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் சேனலில் வந்து அதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னோட வியூஸ் அவ்வளோதான். ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து லைக் கொடுத்த எல்லா நண்பர்களுக்கும் நன்றிகள் பல.